எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
November மாதம் ஒன்றாம் தேதியான இன்று தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயற்குழு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு செயற்குழு கூட்டத்திற்கும் ஒவ்வொருவர் என்னைப் போல பார்வையாளராக செயல்படுவராக தலைமை தாங்கி நடத்தக்கூடிய அளவுக்கு அந்த கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஏனென்று சொன்னால், தேர்தல் வருது. அந்த தேர்தலை எதிர்கொள்ள பாட்டாளி மக்கள் கட்சி தயாராகிவிட்டது என்பதை அறிவிக்கத்தான் இந்த கூட்டம் ஏற்பாடு. இப்போ அந்த கூட்டம் முடிஞ்சதும் அடுத்தது என்ன? எல்லா பகுதிக்கும் நம்முடைய டாக்டர் ஐயா அவர்கள், மருத்துவர் ஐயா அவர்கள் ஒவ்வொரு மாவட்ட பொதுக்குழுவாக கலந்து கொள்கிறார்கள். அப்படி கலந்து கொண்டு நீங்கள் எல்லாம் நம்பிக்கையோடு ஓட்டளித்தால் நாம் வெற்றி பெறுகிறோம் என்று சொல்வார்கள், நம்பிக்கையை ஊட்டுவார்கள். இதில் கூட்டு உண்டான்னா உண்டு. கூட்டு இல்லாமல் எலெக்ஷனில் நிற்கல, கூட்டு உண்டு. யாரோடு கூட்டு? ஜெயிக்கிறவங்களோட கூட்டு. யாரோட கூட்டு? ஜெயிக்கிறவங்களோட கூட்டு. அதை யார் என்று டாக்டர் ஐயா முடிவு செய்வார். ஆகையினால் இதில் பிளவு இருக்குது, இதில் சில பேர் போயிட்டாங்க அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். இதனுடைய அடிப்படை உறுப்பினர்களாக இருந்து அடிப்படை நிர்வாகிகளாக இருந்து இந்த இயக்கத்தை வளர்த்தவர்கள் யாரும் செல்லவில்லை. சில பேர் அவசரப்பட்டு போயிருக்கான். தேர்தல் அறிவிக்கிறதுக்கு பிறகு அவன் கூட திரும்பி வருவான்.
சொல்கிறாங்க. இது அரசு தரப்பில் அழுத்தம் இருக்குமா, இல்லை வேறு யாராவது?
நீங்கள் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்கள் நிருபர், உங்களுக்கு சட்டம் தெரியும். என் கட்சியினுடைய செயற்குழுவை கூட்ட என் கட்சி தலைவர் தான் எனக்கு அனுமதி கொடுக்கணுமே தவிர போலீஸ் அனுமதி கொடுக்கணும். போலீஸ்காரங்கிட்ட ஒரு பாதுகாப்புக்காக கேட்குறோம், பெட்டிஷன் கொடுக்குறோம், அனுமதி கேட்கல. ஆனால் இங்கே